நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சுகள் சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. கர்நாடகாவுடைய விசிகா கன்னட உரிமைகளுக்காக போராடும், தமிழ்நாடு விசிகா தமிழ உரிமைக்காக போராடும். தமிழ்நாடு விசிகா காவிரியில தண்ணி கேட்டு போராடும், கர்நாடக விசிகா காவிரியில தண்ணி கொடுக்காதீங்கன்னு சொல்லி போராடும் என்று விசிகா தலைவர் திருமாவளவன் எப்படி பேசலாம்? எழுச்சி தமிழர் என்று நீங்க போட்டுக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இதுதான் நீங்கள் அறத்துக்காக நேர்மைக்காக போராடுவதா? தமிழ உரிமைக்காக போராடுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு தமிழ்நாட்டினுடைய மகனாக தமிழ உரிமை பேசுகிற நீங்கள் இப்படி தமிழ உரிமையை கர்நாடகாவில் போய் விட்டுக் கொடுக்கலாமா? இப்படி மானம் கெட்டு நீங்க அரசியல் செய்யணுமா என்று பல பேர் திருமாவளவன் அவர்களை கடுமையான வார்த்தைகளில் விமர்சனம் செய்கிறார்கள். உண்மையிலே என்ன திருமாவளவன் அவர்கள் ஏன் அப்படி பேசினாரு? அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு? அவர் என்ன சொல்றாரு? நல்லா உத்து நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய விசிகா, தமிழ்நாட்டுடைய விடுதலை சிறுத்தை கட்சி காவிரியில தண்ணி கேட்டு போராடும். கர்நாடகாவுடைய விசிகா காவிரியில தண்ணி கேட்டு கொடுக்காதீங்கன்னு போராடும். புரியலையா உங்களுக்கு? அதாவது காலையில 10 மணிக்கு தமிழ்நாட்டுல வள்ளுவர் கோட்டத்துல காவிரியில தண்ணி கேட்டு ஆர்ப்பாட்டம். 11:30 மணிக்கு பிளைட்டை பிடிச்சு 12 மணிக்கு பெங்களூர்ல இறங்கி பெங்களூர்ல காவிரியில தண்ணி கொடுக்காதீங்கன்னு சொல்லி போராட்டம். அதாவது தென்னை மரச்சிருந்த ஒரு குத்து, ஏணிச்சிருந்த ஒரு குத்து, இந்த பக்கம் குத்த நாரவாயி, இங்க வேற வாயி அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் பேசிட்டாருன்னு சொல்லி பல பேரு கொதிக்கிறாங்க. திருமாவளவன் மட்டும்தான் அப்படி பேசுறாரா? திருமாவளவன் மட்டுமே ஏன் டார்கெட் பண்றீங்க? திமுக பேசலையா? காங்கிரஸ் பேசலையா? பாஜக பேசலையா? இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் பேசலையா? அவங்க நேரடியா பேசாதத மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசிட்டாரு. அவங்க பேசல. காவிரியில தண்ணீர் உண்மையில தர வேண்டியது யாரு? காங்கிரஸ் கட்சி. அவங்க தான் ஆளும் கட்சி. இந்த 75 ஆண்டுல சுதந்திர இந்தியாவுல கிட்டத்தட்ட 10 முறை கர்நாடக மண்ணை காங்கிரஸ் ஆண்டிருக்கிறது. அந்த காங்கிரஸ் நினைத்திருந்தால் கர்நாடகாவிலிருந்து தண்ணீரை தமிழருக்கு சமபங்கு நீரை தர முடியும், தரல. ஆனா காங்கிரஸ் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலும் இருக்கிறது. எந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மறுக்கிறதோ அந்த காங்கிரஸுக்கு வெக்கங்கெட்டு மானங்கெட்டு தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த காங்கிரஸை கேள்வி கேட்காத தமிழர்கள் அந்த திருமாவளவன் மட்டும் எப்படி கேள்வி கேட்கலாம்?
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிக முடிவு செய்ய முடியும்.
காவிரி சிக்கல் உருவானதுக்கு காரணம் காங்கிரஸ்.
காவிரியில தண்ணீர் தராததுக்கு காரணம் காங்கிரஸ். காவிரியில இன்றைக்கு தண்ணி தரமாட்டோம், மேகதாதுல அணை கட்டுவோம் என்று சொன்னது காங்கிரஸ். இந்த காவிரி ஆற்றுடைய வரலாற்றையும் காவிரி சிக்கலுடைய வரலாற்றையும் பார்க்கணும்னா ஒரு யுகத்திற்கே திரும்பி போகணும். சுருள்வத்தி அப்படியே சுருக்குங்களேன். 1812 ஆரம்பிக்குது காவிரி பிரச்சனை. முதல் முதலாக 1812 மைசூர் சமஸ்தானத்துக்கும் சென்னை மாகாணத்துக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய முரண் ஏற்படுது. காவிரியில அணையை கட்டுங்கிற பேஸ்மெண்ட் அப்பவே போடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இல்லாம போயிட்டு இருக்கு. முதல் முதலாக 1892 காவிரிக்கான ஒரு குழு உருவாக்கப்படுகிறது. குழு உருவாக்கப்பட்டு பேச்சுவார்த்தை எழுதுகிறது. அப்பவே அணையை கட்டணும், அங்க கண்ணம்பாடிங்கிற இடத்துல அணையை கட்டணும், இங்க மேட்டூர்ல அணையை கட்டணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை எழுது. முதன் முதலாக 1924 ஒப்பந்தம் போடப்படுகிறது. ஒப்பந்தம் போடப்பட்டு அங்க கிருஷ்ணா சாகர் அணை, இங்க மேட்டூர்ல அணை என்று வெள்ளைக்காரருடைய ஆட்சியில 2 அணைகள் கட்டப்படுகிறது. அதுக்கப்புறம் 50 ஆண்டுகளுக்கு அந்த ஒப்பந்தம் 1924 போடப்பட்டு 1974 வரைக்கும் இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும். இந்த ஒப்பந்தம் முடிகிற காலகட்டத்துல 2 மாநிலமும் மொழி வழியாக பிரிக்கப்பட்டது. மொழி வழியாக பிரிக்கப்பட்ட பிறகு குடகு கர்நாடகாவுடைய எல்லையா மாறியது. அது வரைக்கும் அது தமிழ்நாட்டுடைய சென்னை மாகாணத்துடைய எல்லையாக இருந்தது. சென்னை மாகாணத்துடைய எல்லையா இருக்கிற வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லாம குறைந்தபட்சம் தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா பேச்சுவார்த்தை, சண்டை, இழுபறி நடந்துச்சு, பெரிய கலவரம் நடக்கல. மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பிறகு குடகு அவங்க கட்டுப்பாட்டுல போன பிறகு கபினி வந்து கேரளாவுக்கு போயிடுச்சு. கபினி கேரளாவுக்கு போனதுனால கபினி எங்களுக்கும் காவிரியில உரிமை இருக்குன்னு சொல்லி கேரளாவும் உரிமை கோருது. காரைக்கால் பகுதிகளில் இருந்து காவிரி தண்ணி பாயிறதுனால காரைக்கால் புதுச்சேரியும் அவங்களோட உரிமையை கோர்றாங்க. அப்ப நாலு மாநில சிக்கலாக இந்த காவிரி சிக்கல் மாறியது. 1974 காலகட்டத்துல அங்க அந்த ஒப்பந்தம் முடிகிற பொழுது தமிழ்நாடு அரசு கலைஞர் கருணாநிதியின் சார்பாக உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாங்க. இப்ப இந்த வழக்கை நீங்க வாபஸ் வாங்குனீங்கன்னா கர்நாடகாவில நாங்க ஜெயிக்க முடியாது, கர்நாடகாவில காங்கிரஸ் ஜெயித்து விட்டால் நிச்சயமாக நாங்கள் காவிரியில சமபங்கு நீரை தருவோம் என்று சொல்லி அன்னைக்கு தமிழ்நாடுடைய பாசன பரப்பு 25 லட்சம் ஏக்கர், காவிரியுடைய கர்நாடகாவுடைய பாசன பரப்பு வெறும் 6,80,000 ஏக்கர். 6,80,000 ஏக்கர் இங்க இருக்கு, 25 லட்சம் ஏக்கர் இங்க இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு தான் அதிக உரிமை இருக்கிறது. காவிரி பாலுகிற நீளத்தை பார்த்தா மொத்தம் 800 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 416 கிலோமீட்டர் தமிழ்நாட்டுல, 320 கிலோமீட்டர் கர்நாடகாவில், ஒரு 64 கிலோமீட்டர் பார்டர் எல்லை பகுதிகளில் தமிழ்நாட்டில் அதிகமாக பாய்கிறது. தமிழ்நாட்டில் தான் அதிக விவசாய நிலப்பரப்பு இருக்கிறது. இது எல்லா இடத்துலையும் 11 மாவட்டங்கள், தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், பக்கத்துக்குடிய அரியலூர், பெரம்பலூர்ல சில பகுதியில் உள்ள 11 மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் காவிரி பாய்கிறது.
இது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதிக்கு தெரியாதா? தெரியும். இந்திரா காந்திக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் வழக்கை நீங்க வாபஸ் வாங்கினா தான் நான் கர்நாடகா ஜெயிக்க முடியும் என்று அம்மையார் இந்திரா காந்தி சொன்னதுனால நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அழைத்த கலைஞர் கருணாநிதி ஒரு பச்சை துரோகத்தை பண்ணினாரு. காவிரியில போட்ட வழக்கை, உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கை வாபஸ் வாங்கினாரு. காவிரி சிக்கலுக்கான முதல் விதை விழுந்தது அங்கதான். கருணாநிதி செய்த பச்சை துரோகம். இன்னைக்கு திருமாவளவனை வசைபாடுற நீங்கள் ஏன் கருணாநிதியை வசைபாடுறதுல? காவிரியுடைய துரோகத்திற்கு இன்னைக்கு தண்ணி தராம போனதுக்கு நான் 516 டிஎம்சி கேட்டோம் உச்சநீதிமன்றத்தில் 1974ல. அந்த 516 டிஎம்சி எங்க இருக்கு? இன்னைக்கு அவங்க உச்சநீதிமன்றம் சொல்லிருக்கிற 177.25 டிஎம்சி இருக்குது. கிட்டத்தட்ட பாதிக்கு 3ல 1 தான் இன்னைக்கு தரணும்னு சொல்லியிருக்கிறான். அதையும் அவன் தர்றது இல்லை. அப்போ அந்த துரோகத்தை பண்ண கருணாநிதிக்கு ஓட்டு போட்டுட்டு, கருணாநிதி குடும்பத்துக்கு கூஜா தூக்கிட்டு, கருணாநிதி வளைச்சு வளைச்சு குத்திட்டு, கருணாநிதி படத்தை சோப்புல வச்சுக்கிட்டு திருமாவளவன் பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? 1974ல கருணாநிதி துரோகம் பண்ணது இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரு 2 முறை முதலமைச்சர் ஆனாரு. 96ல இருந்து 2001, 2006ல இருந்து 2011, 2 முறை அமைச்சர், 2 முறை முதலமைச்சர். அதுல கிட்டத்தட்ட 18 வருடங்கள் மத்திய அரசு காங்கிரஸ் அரசோடு இருந்தார். 2004ல இருந்து 2019, 2009, 2009ல இருந்து 2014, அந்த 98ல இருந்து 2004 வரைக்கும் இந்த பாஜக இருந்தார். தொடர்ச்சியா மத்திய அரசுல பங்கு வகிச்சாரு. அந்த காங்கிரஸ் கூட்டணியோட பாஜக கூட்டணியோட இருந்த கருணாநிதி மத்திய அரசு பேசி சமபங்கு நீரை பெற்று தந்திருக்கலாம். 2007 தான் காவிரி அந்த நடுவர் மன்ற தீர்ப்பு வருகிறது. அப்ப கருணாநிதி தான் முதலமைச்சர். அப்பொழுது 192 டிஎம்சி தண்ணி தரணும்னு சொல்லி காவிரி நடுவுமன்ற தீர்ப்பு சொல்கிறது. அதை எதிர்த்து கர்நாடக அரசு மேல்முறையீடு போறான். மேல்முறையீடு போய் 2018 இறுதி தீர்ப்பு வருகிறது. இறுதி தீர்ப்பு வரும்போது 177.25 குறைகிறது. 516 டிஎம்சி கேட்ட தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு 177.25க்கு வந்து நிற்கிறது. இந்த 177.25 டிஎம்சி தண்ணியும் நாங்க தரமாட்டோம், ஒரு சொட்டு கூட தரமாட்டோம் என்று கர்நாடகா கூக்குறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய உருவ படத்தை எரித்து அவரை பாடையில துட்டு போய் செருப்பு மாலை போட்டு அங்கே இழிவுபடுத்துகிறது கர்நாடகா இருக்கக்கூடிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸோடு வெக்கமில்லாம கூட்டணி வச்சு அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்டு போய் சட்டமன்ற தேர்தலில் இந்த பாராளுமன்றத்திலும் காங்கிரஸை ஆதரித்து கூட்டணி வைத்து கொஞ்சம் குழாவுகிற ஸ்டாலினை கண்டிக்காத நாம அண்ணன் திருமாவளவனை கண்டிச்சு என்ன செய்ய போறோம்? உண்மையிலே அண்ணன் திருமாவளவன் இதுல ஓப்பனா உடைச்சு பேசிட்டாருங்க. தமிழ்நாட்டுடைய கட்சி தமிழ்நாடுக்காக போராடும், கர்நாடகா கட்சி கர்நாடகா போடும். இங்க வந்து இங்க தேசிய கட்சிலாம் ஒண்ணும் கிடையாது, அந்தந்த மாநில கட்சி தான். காங்கிரஸ் கர்நாடகாவில் இருக்கும்போது அது கன்னட கட்சியா இருக்கும், கேரளாவுக்கு போகும்போது அது கேரளா கட்சியா மாறும், தமிழ்நாடுக்கு போகும்போது தேசிய கட்சியா மாறிடும். பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகா போகும்போது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கும், கேரளாவுக்கு போகும்போது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கும், தமிழ்நாடுக்கு வந்தா தேசிய கட்சியா மாறிடும். கம்யூனிஸ்ட் கர்நாடகாவுக்கு போனா அது மாநில கட்சியா இருக்கும், கேரளாவுக்கு போனா மாநில கட்சியா இருக்கும், தமிழ்நாடுக்கு வந்தா தேசிய கட்சியா மாறிடும். அதைத்தான் திருமாவளவன் உடைச்சு பேசாரு. அவர் சொன்னது அவர் கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களுடைய கருத்து. அதே நிலைப்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும். இங்க அண்ணாமலை என் மண் என் மக்கள் பாரு, ஆனா கர்நாடகாவுக்கு போனா அவரு காவிரி நோடில்லா, கர்நாடகா தமிழ்நாடு நோடில்லா, still my death I am proud Kannadiga அப்படின்னு சொல்லி அங்க போய் பேசுவாரு. நேற்று தேஜஸ்வி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர், இந்த பக்கம் அண்ணாமலை, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அவங்க கேட்கறாங்க, சும்மா ஒரு ஃபன்னான கேள்வி, சாம்பார்ல கர்நாடகா சாம்பார் ஃபேமஸா தமிழ்நாடு சாம்பார் ஃபேமஸா அப்படின்னு. தேஜஸ்வி மானமுள்ள கன்னடர், நல்ல கன்னட தாய்க்கும் கன்னட தகப்பனுக்கும் பிறந்த கன்னடர், உடுப்பி சாம்பார் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லி கர்நாடகாவை விட்டு கொடுக்காமல் பேசுறாரு. அதே கேள்வி மரியாதைக்குரிய என் மண் என் மக்கள் என்று பேசக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. நீங்க வந்து டிஃபிகல்ட்டியா கேள்வி கேட்டு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாதீங்கன்றாரு. ஒரு சாம்பார் எங்க அம்மா வைக்கிற கரூர் சாம்பார் தான் நல்ல சாம்பார், அரவக்குறிச்சி சாம்பார் தான் நல்ல சாம்பார், கொங்கு சாம்பார் தான் நல்ல சாம்பார், தமிழ்நாட்டு சாம்பார் தான் நல்ல சாம்பார்னு சாம்பார்ல கூட முடிவெடுக்க முடியாத அண்ணாமலை சாமானிய மக்களுக்காக முடிவெடுத்துவாரா? தமிழ்நாடு சாம்பார் தான் அப்படின்னு சொன்னோம்னா கர்நாடகாரன் ஒத்துக்க மாட்டான், கன்னட சாம்பார் தான் அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டான். இப்ப இருதலை கொல்லி பாம்பு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்னடா டேய் ரெண்டு பக்கமும் அடிக்கீங்களா என்னடா ஆச்சுன்னு மௌனம் ஆயிட்டாப்ல. ஒரு சாம்பாரை கூட முடிவெடுக்க முடியாது. இந்த சாம்பார் நம்பி பல சாம்பார்கள் அந்த கட்சியில போய்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதே நிலைப்பாடு தான். கர்நாடகாவில் பேசி தண்ணி வாங்கி தரணுமா? கிடையாது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆண்டது, அப்போ தண்ணி கொடுத்தாங்களா? இல்ல. இனி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சாலும் தண்ணி தருவாங்களா? தெரியாது. ஆனா தமிழ்நாடு பாஜக காவிரியில தண்ணி கட்டு போராடும், கர்நாடகா பாஜக காவிரியில தண்ணி கொடுக்க கூடாதுன்னு போராடும். இதுதான் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் சொன்னது. இங்க ஒரு குத்து, அங்க ஒரு குத்து. எல்லாரும் சொல்லுவாங்க காவிரி சிக்கல்ங்கிறது நம்ம தாத்தா காலத்தில் இருந்தது, நமது அப்பா காலத்தில் இருந்தது, இப்ப நம் காலத்தில் இருக்கிறது. நம் காலத்தில் இல்ல, நம்ம பேரங்காலத்திலும் இருக்கும், பேரனுக்கு பேரங்காலத்தில் இருக்கும். நீ கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின் சொம்பு அடிச்சுட்டு இருந்தேன்னு வையி, உன் பேரனுக்கு பேரன் காலத்திலும் அது இருக்கும். காவிரி சிக்கல் தீர்க்கப்பட்டுருச்சு, 11 மாவட்டத்துக்கு தண்ணி கிடைச்சிருச்சு, நீங்க கேட்ட 192 TMC வந்துருச்சு. யாராவது கருணாநிதி வீட்டுல போய் போராடுவோமா? கருணாநிதி போய் முறையிடுவோமா? இல்ல ஸ்டாலின் போய் மனு கொடுப்போமா? உதயநிதி ஸ்டாலின் மனு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. நீங்க மனு கொடுக்கணும், நீங்க போராடணும், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும், நீங்க பிரச்சனை பண்ணணும், அதை கைது பண்ணி உள்ள போடணும், தேர்தல் அறிக்கை நாங்க வந்தா செய்வோம்னு சொல்லணும், அதை நம்பி நீங்க ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு முடிஞ்சது செய்ய மாட்டாங்க. செய்ய மாட்டோம்னு திருப்பி நீ போராடுவ, திருப்பி வழக்கு போடுவான், திருப்பி கைது பண்ணுவான், திருப்பி ஜெயில போடுவான், திருப்பி அவனே விடுதலை பண்ணுவான். விடுதலை பண்ணிட்டு விவசாயிகளை விடுவித்த ஸ்டாலின், விவசாயிகள் காவலன் ஸ்டாலின் திருப்பி வந்து பச்சை துண்டை போட்டுக்கிட்டு கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு நடப்பாரு. நீ விவசாய நண்பம்ப, தமிழ்நாட்டுடைய விவசாய அமைப்புகள்லாம் ஸ்டாலினுக்கு சொம்பு தூக்கும். திருப்பி ஓட்டு போடுவ, திருப்பி முதலமைச்சர் ஆவாரு, திருப்பி என்ன பண்ணுவாரு? செய்ய மாட்டாரு. திருப்பி நீ போராடுவ, திருப்பியும் கைது, திருப்பியும் ஜெயிலு, திருப்பியும் முதலமைச்சர். இது தொண்டு தொட்டு நடந்துட்டே இருக்கும். அப்ப காவிரி சிக்கல் தீர்ந்து விட்டா நீ ஓட்டு போட மாட்ட. அப்ப நீ ஓட்டு போடணும்னா சிக்கல் தீரக்கூடாது, அதனால வச்சிருக்காங்க. இது காவிரி சிக்கலுக்கு மட்டும் இல்ல, இது முல்லை பெரியாருக்கும் பொருந்தும், இது கச்சத்தீவுக்கும் பொருந்தும், இது நீட்டுக்கும் பொருந்தும், இது கூடங்குளம் அணு உலைக்கும் பொருந்தும், இது 8 வழிச்சாலைக்கும் பொருந்தும், இது பரந்தூர் விமானத்துக்கும் பொருந்தும், இது விவசாய கடனை தள்ளுபடி செய்வதற்கும் பொருந்தும். எல்லா சிக்கலும் தீர்ந்து விட்டால் அவருக்கு வேலை இல்லை. சிக்கல் இருந்தாதான் நீ கையேந்தி நிப்பீங்க. கையில ஏதாவது நாலு சில்லறையை போட்டுட்டு அவன் நோட்டை களவண்டு போறதுக்கு அவனுக்கு பிரச்சனை தேவை, தீர்வு தேவையில்லை. தீர்வை நோக்கிய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தாம, தீர்வை தருகிற கட்சிகளுக்கு ஆதரிக்காம, சிக்கலை சிக்கலாக வைத்திருக்கிற இந்த சிக்கல்களுக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் நீங்க ஓட்டு போடுற வரைக்கும் நம்ம திருமாவளவனை திட்டலாம். ஆனால் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவளை ஆள வச்சு அழகு பார்ப்போம். எல்லாரும் கேட்கலாம், விசிகா தமிழ்நாட்டு கட்சி தானே, தமிழ்நாட்டு தானே அவரு சட்டமன்றத்துக்கு போயிருக்காரு, பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை விட விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு கன்னட மக்களுடைய உரிமை போயிருச்சா? கர்நாடகாவுக்கு போய் ஏன் விசிகா கட்சி ஆரம்பிக்கணும்? கர்நாடகா கட்சி ஆரம்பிச்சு யாருக்கு நீ ஓட்டை வாங்கி கொடுக்குற? காவிரியில தண்ணி வாங்கி தரமாட்டேன்னு சொல்ற, காவிரி தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற, காங்கிரஸ் தானே ஓட்டு வாங்கி கொடுக்குறீங்க. இதுக்கு எதுக்கு விசிகாவுக்கு கர்நாடகாவில் போய் கட்சி வரணும்னு கேட்கலாம். தமிழ்நாட்டில இருந்து அங்க போய் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வாக்கை அழகாக பறித்து கொண்டு போய் காங்கிரஸ் கூட்டணி கொடுப்பதற்காகத்தான் அண்ணன் திருமாவளவன் கர்நாடகாவில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ஓட்டு சிதறிடக்கூடாது, நம்மளை அடிக்கிறாங்கன்னு தெரியும், நம்மளை கொல்றாங்கன்னு தெரியும், தமிழ்நாட்டில் வரக்கூடிய அவங்க சொந்தங்களையும் வதைக்கிறாங்கன்னு தெரியும். தெரிந்திருந்தாலும் அந்த கட்சிகளுக்கு வாக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அந்த ஆளாக திருமாவளவன் இருக்காரு. அவர் அங்க போய் ஓட்டு வாங்கி கொடுக்கறதுனால இங்க அவருக்கு ஒரு சீட் 2 சீட் கொடுக்கப்படுது. இது ஒண்ணும் பண்ண முடியாது. இது ஒரு தோழமை சுட்டுதல் தான். இது அரசியல் கடந்து போய் தான் அவனுக்கு வேற வழி இல்லை. நமக்கு தெரிந்தது திருமாவளவனுக்கு தெரியாம இருக்குமா? படிச்சவர், சட்டம் படிச்சவர், அம்பேத்கரை கரைச்சு குடிச்சவர், பெரியாரை கரைச்சு கொடுத்தவர், உலக அரசியல் படிச்சவர், தமிழ்நாட்டுடைய அனைத்து பிரச்சனையும் தெரிந்தவர், எந்நேரமும் மக்களுக்காகவே களத்துல நிற்கக்கூடியவர், பாராளுமன்றத்தில் போய் சிங்கம் போல கர்ச்சிக்கக்கூடியவர், எளிய மனிதர்களுக்காக சாதாரண மனிதர்களுக்காக கல்யாணமே பண்ணிக்கொள்ளாம வாழக்கூடிய அண்ணன் திருமாவளவனுக்கு காவிரி சிக்கல் தெரியாதா? இல்ல காவிரியில தமிழர்கள் அடி வாங்கியது தெரியாதா? 91 கலவரம் தெரியாதா? அங்கே தமிழர்கள் வீடு கொளுத்தப்பட்டது தெரியாதா? தமிழர்கள் கடைகள் நொறுக்கப்பட்டது தெரியாதா? இப்பொழுது கேபிஎன் பேருந்து 2016 காலகட்டத்திலே உடைத்து எரியப்பட்டது தெரியாதா? ஆட்டோக்கள் இருந்த கர்ப்பிணி பெண் தலைப்புற போடப்பட்டு அந்த பெண் அடித்து விரட்டப்பட்டது தெரியாதா? தமிழ் பெண்கள் மானப்பங்கப்படுத்தப்பட்டது தெரியாதா? பெங்களூர் வீதிகள் தமிழர்கள் தீக்கிரையாக்கப்பட்டது தெரியாதா? எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிந்திருந்தும் அந்த வலிகளை மனதுக்குள் தாங்கிக் கொண்டு அந்த மாபெரும் தலைவன் தியாகத்தினுடைய உருவமாக நிற்கிறார். எனக்கு உண்மையிலே அது நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, நிறைய பேர் கேலி பண்ணாங்க, நிறைய பேர் என்ன திருமாவளவனை வந்து அசிங்கப்படுத்தினாங்க, கொச்சைப்படுத்தினாங்க, இழிவுபடுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. இந்த சிக்கல்ல திருமாவளவன் இரட்டை நாக்கு பேசுகிறார், திருமாவளவன் பிழைப்புவாதம் செய்கிறார், திருமாவளவன் அரசியலில் ஒரு ஈனத்தனமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், தமிழர்களை காவு வாங்குகிறார், தமிழர்களை விலைக்கு விற்கிறார், தமிழர்கள் ஓட்டை பறித்து திராவிட கூடாரத்திற்கும் காங்கிரஸ் கொடுக்கிற ஒரு ஏவல் வேலையை செய்கிறார், ஒரு கங்காணி வேலையை செய்கிறார் என்றெல்லாம் அவரை விமர்சனம் செய்தார்கள். ஆனால் நான் அதை எப்படி பார்க்கல. உண்மையிலே எனக்கு அவர் என்ன பேசானே ஒரு நிமிஷம் புரியல. அதனால என்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கூட அண்ணன் திருமாவளவன் பேசுவது யாருக்காவது புரிகிறதா என்று போட்டேன். உண்மையிலே எனக்கு புரியல. அதை ஒரு 25-30 வரைக்கும் மேலே கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருடைய வலி அதில் இருந்தது. எவ்வளவு பெரிய வலி இருந்திருந்தால் தன்னுடைய சொந்த நிலத்திற்கு, தன்னுடைய விவசாயிகளுக்கு, தனக்கு வாக்கு செலுத்திய மக்களுக்கு, அவரும் காவிரி தண்ணி குடிச்சு வளர்ந்தவர் தான் அரியலூர் திருமானூர்ல. அப்போ அவருக்கு ஒரு வழியை வச்சுக்கிட்டு தான் அவர் பேசுறாரு. அதை நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காவிரி தண்ணி தர மாட்டேன்னு சொல்றான். தண்ணி தரணும், தரமாட்டேன்றான். ஆனா தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற கர்நாடகாவுக்கு நாம சும்மா இருப்போமா? நம்ம சும்மா விடுவோமா? நாம என்ன பண்றோம்? அவன் கெட்டுக்கிற அத்தனை 13 செக் டேம் கட்டிருக்கான், தடுப்பணைகள். 13 செக் டேமுக்கும் எங்க இருந்து மணல் போயிருக்குன்னு பார்த்தா தமிழ்நாட்டிலிருந்து மணல் போயிருக்கு. எங்க இருந்து கல்லு போயிருக்குன்னு பார்த்தா இங்கிருந்து கல்லு போயிருக்கு. பதிலுக்கு அவன் ஏதாவது தரணும், தண்ணி தரணும், தரல. அவன் பிரச்சனை மட்டும் தரான். கேரளா முல்லை பெரியாறு எப்பவும் சிக்கலா இருக்கு. முல்லை பெரியார் தண்ணி தரல. அந்த கேரளாவுக்கு இங்கிருந்து மணல் போகுது, இங்கிருந்து கல்லு போகுது. பதிலுக்கு கர்நாடகார மாதிரி அவங்க கிடையாது, மலையாளி கொஞ்சம் கொஞ்சம் நல்லவங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ கல்லு தெரியா, நீ மண்ணு தெரியா, நான் மட்டும் சும்மா இருப்பேன் உனக்கு, இந்தா நான் உனக்கு பதிலுக்கு என்ன தெரியும்ல, கோழி கழிவு, மாட்டு கழிவு, மாட்டு கொம்பு, மாட்டு தோல், ஆட்டு தோல், அது மட்டும் இல்லாம மனித கழிவு, அப்புறம் இந்த மெடிக்கல் வேஸ்ட் சொல்லுவாங்க, குழந்தைகள் பிறந்தா அவங்களுடைய மெடிக்கல் வேஸ்ட், மெட்டர்னிட்டி வேஸ்ட், இதை கொண்டு கொட்டுறது. அதுக்கப்புறம் இ வேஸ்ட், இந்த கணிப்பொறி சம்பந்தப்பட்ட அந்த வேஸ்ட் கொண்டு போய் கொட்டுறது. அப்படி இன்னைக்கு விளங்கோடு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு லாரி முழுக்க கோழி கழிவுகளை ஏத்தி கொண்டு வந்து கொட்டை வந்திருக்காங்க. பிடிச்சது யாரு? யாரு பிடிச்சிருப்பாங்க? தமிழ்நாட்டுடைய காவலர்கள். இந்தியாவை காக்கா ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாரிசுகள் யாராவது பிடிச்சிட்டாங்களா? அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர், அவங்க தான் பார்லிமெண்ட் உறுப்பினர், அவங்க தான் அமைச்சர்மார்கள். அவங்க பிடிச்சாங்களா? இல்ல. கன்னியாகுமரி பார்லிமெண்ட் உறுப்பினர் கூடிய காங்கிரஸ் கட்சி கோட்டை, அவங்க போய் அங்க போய் மலையாளியுடைய அந்த கோழி கழிவு பிடிச்சிட்டாங்களா? இல்ல. பாஜக எங்களுடைய மண் கன்னியாகுமரி, என் மண் என் மக்கள் கூட அங்கதான் தொடங்கினாரு, அவங்க போய் தடுத்தாங்களா? இல்ல. இவங்க தடுக்கல. இந்த மண்ணின் விடுதலைக்காக தங்கள் உயிரையும் அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் கட்சிக்காரர்களும் தான் கோழி கழிவை என்னுடைய நிலத்துல கொட்டாத, என் நிலத்தை மாசுபடுத்தாத, எனக்கு சுகாதார கேடை உருவாக்காத என்று கழிவை தடுத்து நிறுத்தியது மட்டுமில்லாமல் உடனடியாக வண்டியை கொண்டு ஓடிப்போ, துர்நாற்றம் வீசுகிறது என்று காவல்துறையோடு சேர்ந்து ஊர் மக்களோடு சேர்ந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறது. எவ்வளவு பெரிய கேடுகட்ட கேவலமான செயல் பாருங்க. இங்கிருந்து கனிம வளங்கள் கன்னியாகுமரியிலிருந்து வெட்டி அனுப்பப்படுகிறது, ஆற்று மணல் அனுப்பப்படுகிறது, காய்கறி அனுப்பப்படுகிறது, மீன்கள் அனுப்பப்படுகிறது, எல்லாம் அனுப்பப்படுது. 13 சாலைகள் வழியாக தமிழ்நாட்டிலிருந்து நித்தம் நித்தம் இங்கிருந்து உணவுப் பொருள் போய் கொண்டிருக்கிறது. ஆனா பதிலுக்கு கேரளா கழிவுகள் அனுப்புறது. கேரளா மேல கூட சொல்ல மாட்டேன் நான். கழிவுகளை வாங்கி கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டுடைய திமுகவுடைய கான்ட்ராக்டர்கள். சத்தியமான உண்மை, எல்லா வண்டியும் தமிழ்நாட்டு வண்டி, வண்டியை ஓட்டு வர்றவன் தமிழன். கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க கேரளால போய்.
இங்க நிலத்தை வாங்குறது 1 ஏக்கர் 2 ஏக்கரு நிலத்தை வாங்கி அங்கிருந்து கழிவை கொண்டு வந்து இங்க கொட்டுறது. அது இல்லாம மாநகராட்சி நகராட்சி குப்பை தொட்டிகளை கொண்டு போய் கழிவை கொட்டுட்டு போயிடுறது. அவ்வளவு பெரிய சுகாதார கேட்டை செங்கோட்டை தென்காசி பார்டர்லையும் இங்க கன்னியாகுமரி பார்டர்லையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக வட்டாரம். இந்த கான்ட்ராக்ட் எடுத்து கொண்டு வந்து இந்த கழிவை கொட்டுற அத்தனை பேரும் திமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள். இதற்கு ஏஜென்ட்டுகள், இதற்கு பணங்கள் செலவு செய்யப்படுகிறது. எவ்வளவு பெரிய அசிங்கமான செயல் தமிழ்நாடு நடைபெறுகிறது. அதை எதிர்த்து தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சி போராடுகிறது, நாம் தமிழர் கட்சி.
கேரளாவிலிருந்து மீன் கழிவுகளை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரியை கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே நாம் தமிழர் கட்சியினர் சிறைப்பிடித்தனர்.
இது எல்லாத்தையும் உண்மையில யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டை கேரளாக்காரங்க என்ன நினைக்கிறாங்க? கேரளாவுடைய குப்பை தொட்டி, கேரளாவின் குப்பை தொட்டி மட்டும் இல்ல, கர்நாடக கழிவு வருது, பாலாட்டுல ஆந்திராக்காரன் கழிவை கொண்டு கொட்டுறான். ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்கு இருந்து பல்வேறு லாரிகள்ல தமிழ்நாடு முழுக்க வேஸ்டுகள் கொட்டப்படுகிறது. ஒரு கேடுகட்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. நல்ல தலைவன் கையில, நல்ல முதலமைச்சர் கையில, இந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒருவன் கையில தமிழ்நாடு இருந்திருந்தால் ஒரு சின்ன காத்துல கூட பறந்து வர முடியாது. நம்முடைய சுத்தி இருக்கிற நம்முடைய அத்தனை காடுகளும் நம்முடைய கடலும் குப்பை தொட்டியாக மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிறது என்றால் நம்முடைய முதலமைச்சரை அவன் எப்படி பாக்குறான் பாருங்க. நம்ம எப்படி பாக்குறோமோ அப்படிதான் பாக்குறான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.